இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து கரெக்டாக 43 கிலோமீட்ரு. இந்த இடம் பேர் வந்து கர்னாவூர். 30க்கு 40 ஒரு ஃப்ளாட் அளவு. ஒரு ஃப்ளாட் அளவு 30க்கு 40, 300 ஃப்ளாட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் விலை 450 ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேராக வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே அப்ரூவ்டு தான், டிடிசிபி அப்ரூவ்டு. அட்வான்ஸ் பண்ணால் கூட அட்வான்ஸ் போடலாம். ரோடு வந்து 30 அடி ரோடு வரும். கர்னாவூர் உள்ளெல்லாம் 24 அடி, உள்ளே வர ரோடு 30 அடி. கர்னாவூர் 30க்கு 40 ஒரு ஃப்ளாட் அளவு. மொத்தம் 300 ஃப்ளாட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் விலை 450 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். ஒரு ஒரு ஃப்ளாட்லேயும் நெல்லிக்காய் மரம், மாமரம், கொய்யா மரம்னு வச்சுருக்குறாங்க. நீர் வளம் இங்கே சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, எல்லாமே இருக்குது. திண்டிவனத்துலேருந்து 3 கிலோமீட்ரு, பாண்டியிலேருந்து 43 கிலோமீட்ரு. வேறு மொத்தமாக எடுத்து ஓட்டினாலும் அட்வான்ஸுக்கு வருவாங்க. சதுரடி விலை 450 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். DTCP approved.